தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒரு நாள் தொடர் இந்திய அணியில் அதிரடி மாற்றங்கள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடரை இழந்த இந்திய அணி அடுத்ததாக நவம்பர் முப்பதாம் தேதி தொடங்கும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் இந்திய மண்ணில் விளையாட உள்ளது. ஆஸ்திரேலிய தொடரில் செய்த தவறுகளை திருத்திக் கொண்டு வெற்றி பாதைக்கு திரும்பும் முனைப்பில் இந்திய அணி உள்ள நிலையில் இந்த தொடருக்கான இந்திய அணியில் சில முக்கிய மாற்றங்கள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காயத்திலிருந்து குணமடைந்த வீரர்கள் அணிக்கு திரும்பும் அதே வேளையில் சில முக்கிய வீரர்களுக்கு ஓய்வளிக்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு நற்செய்தியாக காயத்திலிருந்து முழுமையாக குணமடைந்துள்ள நட்சத்திர wicket keeper batsman Rishabh Pant இந்த தொடரின் மூலம் மீண்டும் சர்வதேச கிரிக்கெட்டுக்கு திரும்புகிறார். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு பிறகு தனது உடற்தகுதியை முழுமையாக நிரூபித்துள்ள அவர் அணியில் கே எல் ராகுலுக்கு அடுத்து விக்கெட் கீப்பராக இடம் பிடிப்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. இதனால் ஆஸ்திரேலிய தொடரில் மாற்று விக்கெட் கீப்பராக இருந்த துருவ் ஜுரேல் அணியிலிருந்து நீக்கப்படலாம். இந்திய அணியின் புதிய துணை கேப்டனும் மிடில் ஆர்டரில் தூணுமான ஸ்ரேயஸ் ஐயர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் விலா எலும்பில் ஏற்பட்ட காயம் காரணமாக இந்த தொடரில் பங்கேற்பது பெரும் சந்தேகமாகியுள்ளது. அவர் குணமடைய குறைந்தது மூன்று வாரங்கள் ஆகலாம் என்பதால் அவருக்கு பதிலாக இளம் வீரர் திலக் வர்மா அணியில் இடம் பிடிக்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் டி டுவெண்டி உலகக்கோப்பை நெருங்கி வருவதால் வீரர்களின் பணிச்சுமையை கையாள்வதில் அணி நிர்வாகம் அதிக கவனம் செலுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் பும்ராவுக்கு இந்த ஒருநாள் தொடரிலிருந்து ஓய்வளிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முக்கியமான டெஸ்ட் தொடரில் அவர் விளையாட உள்ளதால் ஒருநாள் போட்டியில் அவருக்கு ஓய்வளித்து வரும் ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் புத்துணர்ச்சியுடன் களமிறங்க அணி நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. ஆஸ்திரேலிய தொடரில் இடம்பெறாத சுழற்பந்து வீச்சாளர் வருண் சக்கரவர்த்தி இந்திய ஆடுகளங்களை கருத்தில் கொண்டு மீண்டும் அணிக்கு திரும்ப வாய்ப்புள்ளது. மேலும் காயத்திலிருந்து குணமடைந்துள்ள ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா அணிக்கு திரும்பும் பட்சத்தில் அவருக்கு பதிலாக அணியில் இடம்பிடித்திருந்த நிதிஷ்குமார் ரெட்டி நீக்கப்படுவார். தென்னாப்பிரிக்க தொடருக்கான உத்தேச இந்திய அணி: சுப்மன் கில், ரோஹித் சர்மா, விராட் கோலி, கே எல் ராகுல், ரிஷப் பந்த், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர், ஹர்ஷித் ராணா, முகமது சிராஜ், வருண் சக்கரவர்த்தி, அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.